வணக்கம். JeeYO Studio வின் சினிமா பெட்டகம். வணக்கம். தமிழ் திரையுலகை பொறுத்தமட்டில் எத்தனையோ விதவிதமான கலர்ஃபுல்லான காஸ்டியூம்ஸை ஹீரோஸ் போட்டு வந்தாலும் police dress போடும்போது அதனுடைய கம்பீரமே தனி. எஸ், அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் அவர்களையும் பத்மஸ்ரீ கமல் சார் அவர்களையும் எத்தனையோ திரைப்படங்களில் நம்ம police ட்ரெஸ்ஸில் பார்த்து ரசிச்சிருக்கோம், வியந்திருக்கோம். An excellent perfect artist Surya sir. Our police ட்ரெஸ்ஸில் எத்தனையோ படங்களில் மிரட்டி இருக்கார். Dress மட்டும் இல்லை, அந்த ஹேர் கட் டிப்பிக்கல் ஒரு போலீஸ்மேன் எப்படி இருப்பாங்களோ அப்படி ஒரு ஹேர் ஸ்டைலில் இருப்பார். அண்ட் சில படங்களில் பிரத்யேகமாக மீசையை கம்பீரமாக வச்சுக்கிட்டு அவர் காட்சி கொடுத்திருக்கார். அந்த வகையில் இயக்குனர் ஜித்து மாதவன் சாருடைய ஆவேசம் திரைப்படத்திற்கு பிறகு அவரோட இணைஞ்சிருக்கார் சூர்யா சார். அதில் police ட்ரெஸ்ஸில் ரொம்ப கம்பீரமாக அழகாக இருக்கார். 5 ஃபிலிம்ஃபேர் அவார்டு, 2 ஸ்டேட் அவார்டு வாங்கின kakka kakka படம் நிச்சயமாக சூர்யா சாருடைய திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தின ஒரு படம். ஒரு police காப் எப்படி இருப்பாருங்கிறத அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து காட்சி அமைச்சிருப்பார் இயக்குனர். அதற்கு உயிர் கொடுத்து நடிச்சிருப்பார் மரியாதைக்குரிய சூர்யா சார் அவர்கள். இப்பொழுது மீண்டும் ஒரு உயர் police அதிகாரியாக அவர் காஸ்டியூமில் கலக்கியிருக்கார். காஸ்டியூமில் மட்டுமல்ல, அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய டைலாக் டெலிவரி, அவருடைய தனித்துவமான மேனரிசம், எஸ், நிச்சயமாக ஜித்து மாதவன் சாருடைய இயக்கத்தில் சூர்யா சாருடைய இந்த police கதை மிகப்பெரிய அளவில் பேசப்படும், வெற்றியடையும். JeeYo Studio வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது for the wonderful perfect artist Surya sir. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.